வணக்கம். வாங்க நண்பர்களே, இன்றைக்கி ஒரு சமையல். என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா கோழி ஈரலும் உருளைக்கிழங்கும். பாருங்க, அதுக்கு தேவையான சாமானெல்லாம் நறுக்கி வச்சுருக்கேன் பாருங்கள். வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, மல்லி இலை, உருளைக்கிழங்கு, பாருங்க கோழி ஈரல், மல்லி பவு மல்லித்தூள், சிக்கன் மசாலா, கொச்சிக்காத்தூள், மஞ்சத்தூள், கடுகு, வெந்தயம், சீரகம், ஏலக்காய், கிராம்பு, பட்டை, இஞ்சி, பூண்டு எல்லாம் நறுக்கி வச்சுருக்கேன். எல்லாம் ரெடியாக இருக்குது. வாங்க குழம்ப குழம்பு வைக்கலாம். எல்லாம் ரெடியாக இருக்குது. வாங்க குழம்பு வைக்கலாம். வீடியோ முழுசாக பாருங்கள் நண்பர்களே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, எண்ணெயை ஊற்றியாச்சு. கடுகு, வெந்தயம், சீரகத்தை போட்டுடலாம். போட்டாச்சு. இப்போ இஞ்சி பூண்டை போட்டுடலாம். இஞ்சி பூண்டை போட்டாச்சு. லேசாக கிண்டி விடலாம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள் போடலாம். போட்டாச்சு. அதையும் போட்டு கொஞ்சம் கிண்டி விடலாம். வெங்காயம், பச்சை மிளகா போடலாம். அந்த பாருங்க வெங்காயம். போட்டு கொஞ்சம் கிண்டி விடலாம்.
ரெண்டு நிமிஷம் அப்படியே மூடி வைக்கலாம். இப்போ கோழி ஈரலை போட்டுக்கலாம் நண்பர்களே. பாருங்க, கோழி ஈரலை போடுறேன். போட்டாச்சு. உப்பு போடலாம். போட்டு அப்படியே கொஞ்சம் கிண்டி விட்டுக்கலாம் நண்பர்களே. உப்பு எல்லாம் கொட்டி போச்சு. அப்படியே கொஞ்சம் மூடி வைக்கலாம் நண்பர்களே. இப்போ மல்லி இலையை போட்டுக்கலாம் நண்பர்களே. மல்லி இலை போட்டாச்சு. தக்காளி இந்த பாருங்க, தக்காளி தக்காளியும் போட்டாச்சு. கொஞ்சம் கிண்டி விடலாம். கிண்டி விட்டாச்சு. கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம். தக்காளி கொஞ்சம் வேகறதுக்கு மூடி வச்சாச்சு. நல்லா வதங்கிருச்சு நண்பர்களே. இப்போ கிழங்க போட்டுக்கலாம். பாருங்க, உருளைக்கிழங்கு போட போகிறேன். உருளைக்கிழங்கையும் போட்டாச்சு. கோழி மசாலா கோழி மசாலா போட்டாச்சு. மல்லித்தூள் வர மல்லித்தூள் மல்லித்தூளும் போட்டாச்சு. கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம். வாங்க நண்பர்களே, கொஞ்சம் கிண்டி விட்டுக்கலாம்.
العروسة حكاية في الفرح. الله يخليها لك. العروسة حكاية. بس العروسة كانت حكاية. الله يسعدك الصلاة.
கிண்டி விட்டாச்சு. தண்ணியை ஊற்றிக்கலாம்.
لا بس عاملين فرح هو هو
நான் தண்ணி ஊற்றுறேன், கிழங்கு வேகிறது.
وكان الحكاية اللي موجود فيها.
அப்படியே மூடி வைக்கலாம் நண்பர்களே, வேகறதுக்கு வேகட்டும். குழம்பு ரெடி நண்பர்களே, வாங்க சாப்பிடலாம். வீடியோ முழுசாக பாருங்கள் நண்பர்களே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குழம்பு ரெடி ஆகிடுச்சு, வாங்க சாப்பிடலாம். சாப்பாடு ரெடி, நான் சாப்பிட போகிறேன் நண்பர்களே. வீடியோ முழுசாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு சமையலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.